Option trading வந்து பையிங் பண்ணுறவங்க ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியுமா? இல்லை 90% வந்து லாஸ் பண்ணுறாங்க, 10% தான் ப்ராஃபிட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ அவங்களுடைய அந்த பிஎன்எல் ரிசல்ட்டை வந்து ஷோ பண்ணி லேக்ஸ் கணக்கில் வந்து ப்ராஃபிட் பண்ணி போடுறாங்க. ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மார்க்கெட்டில் வந்து என்டர் ஆகுறாங்க. ஸோ இப்படி வர்றதுனால என்ன ஆகுது, எல்லாரும் ப்ராஃபிட் பண்ணிட முடியுமா அந்த மாதிரி அப்படின்னு கேட்டால், ஸோ இது வந்து ஒரு கொஷின் மார்க் தான். ஏன் அப்படின்னா இது வந்து என்னது, optionbuying அப்படின்னு சொல்லும்பொழுது ஹை ரிஸ்க் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டு தான் அது. இந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் வந்து நீங்கள் உள்ளே வரணும், ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் இது ஹை ரிஸ்க்கு தான். 90% வின் பண்ணலை எதில் அப்படின்னா ஆப்ஷன் பையிங்கில். இதுக்கான ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, டைம் வேல்யூங்கிற ரீசனால் ப்ரீமியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். இதனால வந்து நிறைய பேர் லாஸ் பண்ணுறாங்க. இன்னும் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா லேர்னிங் அப்படிங்கிறது வந்து 10% தான். ஸோ மீதி இருக்கக்கூடிய 90% என்ன அப்படின்னா நம்மளுடைய trading சைக்காலஜின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மைண்ட் செட்டு தான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த மைண்ட் செட்டில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு சின்ன விஷயமும் நம்மளுடைய மைண்டை வந்து அஃபெக்ட் பண்ணும். நம்ம சேனலில் நம்ம பண்ணக்கூடிய வீடியோஸ்க்கும் வந்து சின்ன சின்ன லேர்னிங்ஸ் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கணும், டைமும் கம்மியாக இருக்கணும். ஸோ இருந்தாலும் அதில் ஒரு ஸ்விட்ச் வேர்டு மாதிரி அந்த பர்டிகுலர் கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லணுங்கிறதுனால ஸோ ஒவ்வொரு சின்ன வீடியோலையும் ஒவ்வொரு விஷயத்தை வந்து நம்ம வச்சு தான் சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா உங்களாலேயும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி டெஃபினட்டாக வந்து நீங்களும் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக வர முடியும், ப்ராஃபிட்லாம் ஹோல்டு பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.